ஸ்ரீராமஜெயம். வணக்கம். மானுடத்தின் வெற்றியை உலகுக்கு உணர வைத்த முதல் தெய்வ மகன் ராமன் ஆவார். விஸ்வாமித்திரர் ராமனையும் இலக்குவனையும் அவருடைய யாகத்திற்கு பாதுகாவலாக அழைத்து செல்கிறார். அப்பொழுது யாகத்தை கெடுக்கும் நோக்கத்தில் தாடகை என்னும் அரக்கி அங்கே வந்ததால் ராமன் அவளை அங்கே கொல்கிறார். இப்பொழுது நாம் காணவிருக்கும் பகுதியின் தலைப்பு கல்லை பெண்ணாக்கிய திருவடியின் பெருமை. இந்த பகுதி பாலகாண்டத்தில் இடம்பெற்றுள்ளது. அகலிகை என்பது ஒரு பெண் விமோச்சன கதையாகும். அது மட்டுமல்லாமல் ஒரு தனிப்பட்ட தவ முனிவர் பத்தினி கதை மட்டுமல்ல, மேலும் ஒருவர் தவறு செய்துவிட்டால் அதை வைத்துக்கொண்டு அவரை அவதூறு பேசுதல் கூடாது என்பதுமான நமக்கான வாழ்க்கை பாடத்தை கற்பிப்பதும் தான். அகலிகை மற்றொருவர் நெஞ்சில் புகுந்து இடம்பெற மாட்டாள். ஆனால் இந்திரனின் நெஞ்சத்தில் அவருடைய காதல் நினைவுகள் பஞ்சினை போல் பற்றி கொண்டன. தன்னுடைய அந்தப்புரத்தில் பல அழகியர்கள் இருந்தும் அவர்களின் அழகு யாவும் அகலிகையின் அழகிற்கு ஈடாகவில்லை. தான் உயர்ந்த இடத்தில் இருப்பதால் அவளிடம் தாழ்ந்து போகவும் முடியாது. அவளை வலிய பற்றி தன்னுடைய வழிக்கு கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அவள் கௌதமரின் மனைவி ஆவாள். சாஸ்திரம் சம்பிரதாயங்களில் வளர்ந்து புரண்ட அவள் கட்டுப்பாட்டுக்குள் வளர்ந்த அவளை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடியாது என்பதை உணர்ந்திருந்தான் இந்திரன். மேலும் இப்படி ஒரு நோக்கத்தோடு அவளின் அருகில் சென்றாலே அவள் தன்னை எரித்து விடுவாள் என்பதனை அறிந்து வைத்திருந்தான். தான் பேரழகனாகவும் செல்வ செழிப்பில் மிகுந்தவனாக இருந்தாலும் மன்மதனே வந்து மயக்கினாலும் அவள் சம்மதம் சொல்ல மாட்டாள். அவளை எப்படியாவது ஏமாற்றிவிட வேண்டும். தவ முனிவர் இல்லாத சமயத்தில் அவளை சந்தித்து தன்னுடைய காம இன்பத்தை பெற வேண்டும் என்பதனை இந்திரன் குறியாக இருந்தான். இரவோடு இரவாக அவளின் குடிசைக்குள் சென்றான். பொழுது புலர்ந்தால்தான் கங்கைக்கு நீராட செல்வார் தவ முனிவர். இவனே பொழுது புலர்ந்ததைப் போல ஒரு மாய சூழ்ச்சியை உண்டாக்கினான். கோழி கூவுவது போல குரல் கொடுத்து தவ முனிவரை கங்கைக்கு நீராட செல்ல வைத்து தவ முனிவர் வேடமிட்டு அவளின் அருகில் சென்று தன்னுடைய இன்பத்தை தீர்த்து கொண்டான். தவ முனிவர் இப்படி ஒரு சூழ்ச்சி நடந்துவிட்டது, பொழுது இன்னும் புலரவில்லை என்பதை அங்கு உணர்ந்து பரபரப்புடன் குடிசைக்கு திரும்பினார். அங்கு கண்ட காட்சியைக் கண்டு அவருடைய கண்கள் அனல் பறந்தன. நீ கல்லாகுக என அகலிகையை நோக்கி சாபமிட்டார். நீ பெண்ணாக மாறுக என்று இந்திரனை நோக்கி சாபமிட்டு, மற்றவர்களின் கண்களுக்கு நீ உனது உருவில்தான் தோன்றுவாய், ஆனால் உன் கண்களுக்கு நீ ஒரு பெண்ணாகத்தான் தோன்றுவாய் என சாபமிட்டார். காலம் காலமாக கல்லாகி போனாள் அந்த காரிகை. இந்த பெண்ணுக்கு சாப விமோச்சனமே கிடையாதா என்று இரக்கப்படும் அளவிற்கு அந்த கல் ராமனின் வழியில் தட்டுப்பட்டது. அவள் சாப விமோச்சனம் பெற்றாள், உயிர் பெற்று எழுந்தாள். கல்லையும் காரிகையாக்கும் கலை நம் பகவானின் கால்களுக்கே உண்டு. அவள் வணங்கி தொழுதாள் நம் பகவானை. விஸ்வாமித்திரரும் ராமனும் இந்த செய்தியை அறிந்து தவ முனிவரை அங்கே வரவழைத்து அவரை திருத்தினார். அவரும் தன் தவறினை ஒப்புக்கொண்டார். மீண்டும் தன் தவ வாழ்க்கையில் ஈடுபட்டு அகலிகையும் தனது தவ வாழ்க்கையில் ஈடுபடுத்தி கொண்டார். விஸ்வாமித்திரர் கை வண்ணத்தை அங்கே காண முடிந்தது, பகவானின் கால் வண்ணத்தை இங்கே காண முடிந்தது. அதாவது அவருடைய கை வண்ணத்தை அங்கு கண்டேன், கால் வண்ணத்தை இங்கு உணர்ந்தேன். அதாவது அவர் திருவடியின் பெருமையை பற்றி இப்படியும் பேசினார் விஸ்வாமித்திரர். வணக்கம்.